வணக்கம் நண்பர்களே. இன்று மாலை நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது பார்லிமெண்ட்டை சார்ந்த ஒரு சில செய்திகளை தான். திரௌபதி முர்மு அவர்கள் வந்து பாஜகவை மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லக்கூடாதுன்றாங்க, அப்புறம் செங்கோல் ஆட்சின்றாங்க, டெமோக்ரஸியா செங்கோலா, இந்த மாதிரி பல கேள்விகள் நமக்கு வருது. இந்த டெமோக்ரஸிக்கும் செங்கோலுக்கும் என்ன பிரச்சனை, அப்புறம் மைனாரிட்டி ஆட்சி தானா இல்லையா அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து தான் இன்றைக்கி நம்ம இந்த இன்று மாலை பார்க்க போகிறோம்.
அப்புறம் நண்பர்களே, புத்தகம் வாங்குவதற்கான வழக்கமான ஒரு கோரிக்கை. நம்ம இந்த வினோத Voice சேனல் வந்து மானிட்டைஸ் ஆகிடுச்சு, எல்லாம் உங்கள் அன்பின் ஆதரவும் காரணமாக. அதனால் இப்போ இதில் விளம்பரங்கள் வருது. ஆனாலும் இந்த விளம்பரங்களின் மூலம் வரக்கூடிய வருமானம் வந்து நம்ம கேஆர்வி சேனலில் வர வந்த அளவுக்குலாம் ஒன்றும் வராது. அது அதோட கம்பேர் பண்ணால் ஒன்றில் பத்து பங்கு வந்தாலே ஜாஸ்தின்னு வச்சிங்களேன். உங்கள் ஆதரவு தொடர்ந்து எங்களுக்கு வேண்டும். புத்தகங்கள் வாங்கினீங்கன்னா அதை கொண்டு இந்த சேனலை நடத்துவதற்கு இன்னும் கொஞ்சம் சிறப்பாக நடத்தலாம். செய்திகளையும் இன்னும் அழகாக சேகரித்து கொடுக்கலாம். ஸோ இல்லை சார் பணம் கிணம்லாம் கேட்காதீங்க சார், நம்ம பணம்லாம் கேட்குறது கிடையாது. நம்ம கேட்குறது என்ன கேட்போம், புத்தகங்கள் வாங்கி அதன் மூலமாக வரும் வருவாயை வைத்து நடத்துகிறோம்னு தான் சொல்கிறோம். இல்லை சார் புக்கெல்லாம் வாங்குறதுக்கெல்லாம் இப்போதைக்கு முடியாது சார், படிக்கிறதுக்கே எனக்கு நேரம் இல்லை சார் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்லலாம். வெளிநாடு வாழ் மக்கள் வந்து நீங்கள் புத்தகங்கள் வாங்கணும்னா முடிஞ்ச நேரம் வாங்கினாலும் வாங்குங்க, இல்லை வேண்டாம் அப்படின்னா அமேசான்லேருந்து கிண்டில் வெர்ஷனே நீங்கள் எடுத்து படிச்சுக்கலாம். பாபர் நாமா வர உள்ள எல்லா புத்தகங்களும் அமேசான் கிண்டிலில் கூட இருக்குது. இது எல்லாம் எதுவுமே முடியாதுன்னா கூட இந்த வீடியோக்களை ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணாலே அதுவும் ஒரு வகையால் ஆதரவு தான். லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, எல்லாமே ஆதரவு தான். ஸோ ஏதாவது ஒரு வகையில் எங்கள் சேனலுக்கு தொடர்ந்து உங்கள் ஆதரவை கொடுத்து கொண்டே இருங்க.
முதல்ல திரௌபதி முர்மு அவர்கள் வந்து மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மிகப்பெரிய தவறு. ஏன்னா நடப்பது என்டிஏவோட ஆட்சி தான், சரியா? பாஜக இரநூத்தி எழுபத்தி ரெண்டு சீட்டு வச்சிருந்தா மட்டும்தான் அதை பாஜகவின் ஆட்சின்னு சொல்ல முடியுமே தவிர இப்போது நடந்து கொண்டு இருக்கும் ஆட்சியை என்டிஏ ஆட்சின்னு தான் சொல்ல முடியுமே த சொல்ல முடியும். அதை நாம் பாஜகவின் ஆட்சின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இப்போ முதல்ல ஆதரவு தரேன்னு சொன்ன நிதிஷ்குமார் வெளியே போயிட்டார். இது மாதிரி எல்லோரும் வெளியே போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுவாங்க? புரியுதுங்களா? போக வாய்ப்பு இருக்கான்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அவ்வளோ தூரம் நெஞ்சோடு நெஞ்சு கட்டி பிடிச்சிட்டு இருந்த நிதிஷ்குமார் திடீர்னு கா வெளியே போயிட்டார். நான் வந்து ஆதரவு இல்லை அப்படின்ட்டாரு. அப்போது இது போலவே நாளைக்கு சந்திரபாபு நாயுடு வெளியே போகலாம், ஏக்நாத் ஷிண்டே போகலாம், இன்னும் யார் யார் வேண்டுமானாலும் வெளியே போகலாம். அப்படி போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கும்போது ஆட்சி கவிழ்ந்து போகத்தான் வாய்ப்பு இருக்குது. அப்படி கவிழ்வது பாஜகவின் ஆட்சி கிடையாது, அதுவும் என்டிஏவோட ஆட்சி தான், சரியா? அப்போ என்டிஏவோட ஆட்சிங்கன்னு சொல்லும்போது ஒன்று என்டிஏவோட ஆட்சின்னு சொல்லணும், இல்லை நடக்கிறது பாஜக ஆட்சி தான், அதில் மாற்று மாற்றுக்கிறது கிடையாது. கூட்டணி ஆட்சி அப்படிங்கினாலும் கூட்டணியில் பெரும்பான்மை சீட்டை வச்சிருக்கக்கூடிய பாஜக தான் ஆட்சி செய்யுது. அப்படி பார்க்கும்போது அதை மைனாரிட்டி ஆட்சின்னு தான் சொல்ல முடியுமே தவிர அதை மெஜாரிட்டி ஆட்சின்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அது சொல்கிறது தவறு. ரெண்டாவது வந்து இந்த திடீர் இப்போ பாசம் வந்த மாதிரி இப்போ திடீர்னு வந்து எதை பற்றி பேச வந்துட்டாங்க, எமர்ஜென்சியை பற்றி பேச வந்துட்டாங்க. ம் எமர்ஜென்சி வந்து அதில் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா, அப்படி பண்ணாங்க தெரியுமா, இப்படி பண்ணாங்க தெரியுமா அப்படின்னு என்னவோ என்றைக்கோ நடந்த விஷயத்துக்கு இன்றைக்கி வந்துட்டாங்க. அதை என்றைக்கோ நடந்த விஷயம்னு கடந்து போகலாமா அப்படின்னா கண்டிப்பாக கடந்து போகலாம். ஏனென்றால் அதன் பிறகு இந்திரா காந்தி அம்மையார் சென்னையில், இதே சென்னையில் அப்போது சீரணி அரங்கம்னு ஒரு அரங்கம் உண்டு பீச்சில். அந்த சீரணின்றதுக்கே ஒரு பெரிய ஒரு இன்னொரு விஷயம் இருக்குது, அது இன்னொரு நாள் பேசுவோம். அதை வந்து உருவாக்கியவர் அறிஞர் அண்ணா. சரியா? அந்த சீரணினா என்னன்றதை பற்றி இன்னொரு நாள் விரிவாக பேசுவோம். அதுக்காக அடையாளமாக உருவாக்கப்பட்டது தான் அந்த சீரணி அரங்கம்னு இதில் பீச்சில் இருந்தது. அதை நம்ம அம்மையார் ஜெயலலிதா வந்து இடிச்சிட்டாங்க. எதுக்கு ஒரு நல்ல இடம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த கண்ணகி சிலையை இடித்தப்போ அதே அதோட சூட்டோட சூடாக அந்த அந்த சீரணி அரங்கத்தையும் இடிச்சிட்டாங்க. அந்த சீரணி அரங்கத்தில் நடந்த பொதுக்கூட்டத்தில் இந்திரா காந்தி அம்மையார் பொதுமக்களிடம் மன்னிப்பு கேட்டார். நான் வந்து எமர்ஜென்சி கொண்டு வந்திருக்கக்கூடாது, அதில் இவ்வளோ எக்ஸஸ் நடந்திருக்கக்கூடாது, போலீஸாலெல்லாம் இவ்வளோ பிரச்சனை நடந்ததெல்லாம் ரொம்ப தவறு தான், நான் ம வருந்துகிறேன்னு கூட சொல்ல பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கிறேன், அன்கண்டிஷனலி ஐ அப்பாலஜைஸ்னே சொல்லிட்டாங்க. அப்படி மன்னிப்பு கேட்ட பிறகு வந்து தான் கலைஞர் அவர்கள் நேருவின் மகளை வருக நிலையான ஆட்சி தருகன்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் காங்கிரஸோட கூட்டணி வைக்கிச்சு. அப்போ ஜெயிக்கிறாங்க. ஏன்னா அந்த டைமில் தான் வந்து எம்ஜிஆர் வந்து பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீட்டில் என்ன பண்ணுறாரு, கிரீமி லேயர்னு ஒன்று நுழைக்கிறாரு. நுழைச்சா மொத்த எம்பி சீட்டும் வாஷ் அவுட் எம்ஜிஆருக்கு. வா எம்ஜிஆர் என்னவோ தோற்கடிக்கவே முடியாத தலைவர்லாம் கிடையாது. எண்பதில் வாஷ் அவுட் அவர். அதோட எண்பத்தஞ்சில் வந்து அவருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லி அதை அதை காரணம் காமிச்சே ஜெயிச்சுக்கிட்டாரு திருப்பி. அதோட அவர் செத்தும் போயிட்டார். உயிரோடு இருந்ததுன்னா எரிசாராய வழக்கில் உள்ளே போயிருப்பார். அந்த எரிசாராய வழக்கு என்னன்றதை இன்னொரு நாள் நம்ம பேசுவோம். கேரளாவுக்கு இங்கேருந்து அனுப்புன ஐஎம்எஃப்எல் லிக்கரில் இதே மெ மெத்தில் ஆல்கஹால் கலந்துருந்ததுன்னு சொல்லி க கேரளா கவர்மெண்ட் கேஸாக போட்டு அது பெரிய பிரச்சனை நடந்து அது இன்னொரு நாள் பேசுவோம். அவர் உயிரோடு இருந்திருந்தாருன்னா ஜெயிலுக்கு தான் போயிருப்பார் ஜெயலலிதா போன மாதிரி. ஆனால் அதுக்குள்ளே அவர் உடல் மு உடம்பு முடியாமல் செத்து போயிட்டார். அதனால் தப்பிச்சுக்கிட்டாருன்னு வச்சுக்கிங்களேன். அதுக்கப்புறம் எண்பத்தொம்போதில் க மறுபடியும் கலைஞர் ஜெயிக்கிறாரு. அதுக்கப்புறம் அந்த ஆட்சியை கலைக்கிறாங்க. ராகுல் ரா ராஜீவ்காந்தி இறந்து போகிறாரு, ஆட்சியை கலைக்கிறாங்க. தொண்ணூத்தொன்னில் ஜெயலலிதா அம்மையார் வராங்க, ஆட்சிக்கு வராங்க. தொண்ணூத்தாறு வர அவங்க ஒரு ஆட்டம் போட்டு அதுக்கப்புறம் மறுபடி கலைஞர் வராருன்னு வைங்களேன். இதெல்லாம் வந்து வரலாறு. இது ஒரு புறம் இருக்கட்டும். இப்போ நம்ம கேள்வி என்னென்னா, மைனாரிட்டி ஆட்சியை மைனாரிட்டி ஆட்சின்னு சொல்லாமல் எப்படி மெஜாரிட்டி ஆட்சின்னு சொல்ல முடியும் அப்படிங்கிறது முக்கியமான ஒரு கேள்வி. ரெண்டாவது, இப்போ வந்து அந்த எமர்ஜென்சியை பற்றி எதுக்கு பேசணும்? பேச வேண்டிய அவசியம் கிடையாது. அதுக்கு மக்கள் வந்து இந்திரா காந்திக்கு ஏற்கனவே தண்டனையும் கொடுத்தாச்சு, அவங்க மன்னிப்பும் கேட்டாச்சு, எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதன் பிறகு வேணும்னே இப்போ வந்து உருட்டுறாங்க. இதெல்லாம் உருட்டுறது ஒரு பக்கம் இருந்தாலும் என்ன வந்து பேசுகிறாங்கன்னா, நம்ம செங்கோலின்படி ஆட்சி நடத்துவோம் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் வந்து தமிழில் ட்வீட் போடுறாரு. எப்படி?
எப்போவுமே தமிழை ஒழிச்சு கட்டணும்னு பேசக்கூடிய ஒரு கூட்டம் தமிழ்லேயே ஒரு ட்வீட் போடுறார். தமிழர்கள் வந்து செங்கோல் ஏந்தி ஆட்சி செய்தார்கள், வளையாத செங்கோல் வளைந்ததா அப்படின்னு பாண்டிய மன்னன் உளுந்து உயிரை விட்டான் பாருங்க, அந்த மாதிரி ஒரு பாரம்பரியம் நமக்கு இருக்குது, செங்கோலின்படி நம்ம ஆட்சி செய்யணும் அப்படின்னு யோகி ஆதித்யநாத் சொல்கிறார். செங்கோல் என்பது எதன் அடையாளம்? ஒரு தனி மனிதனின் அதிகாரத்தை காட்டக்கூடியது தான் செங்கோல், சரியா? அது மன்னராட்சி காலத்தில் செங்கோல் இருந்ததுன்னா அது ஓகே, அதுக்காக இப்போ செங்கோலை வைக்க முடியாது. இப்போ நடப்பது மக்களாட்சி. ம் எல்லோரும் ஓர் நிறை, எல்லோரும் ஓர் விலை, எல்லோரும் இந்நாட்டு மன்னர் அப்படிங்கிறது தான் ஜனநாயகம். இந்த ஜனநாயகத்தில் நீங்கள் எப்படி கொண்டாந்து செங்கோலை வைப்பீங்க? அப்போ நீங்கள் மறுபடியும் என்ன சொல்ல வரீங்க? மோடி வந்து அசைக்க முடியாத தலைவர், அவர் தான் இந்த நாட்டுக்கு மன்னராக இருக்கணும், அவரது வழிகாட்டுதலின்படி செங்கோலை வைத்து அவர் ஆட்சி செய்வார் அப்படின்னு சொல்ல வரீங்க. இந்த செங்கோல் கான்செப்ட் உங்களுக்கு வட இந்தியாவில் எங்கேயுமே கிடைக்கலல்ல. ஏன் உங்களுக்கு வட இந்தியாவில் மன்னர்களே கிடைக்கலையே, இந்து மன்னர்கள்னு யாரை காட்டுறீங்க சொல்லுங்கள்? குப்தார்கள் ஆட்சியை காட்டலாம், சந்திரகுப்தன், சமுத்திரகுப்தன், இரண்டாம் சந்திரகுப்தன். இதுக்கப்புறம் விட்டிங்கன்னா எப்போ நாலாம் நூற்றாண்டில், அதுக்கப்புறம் அதாவது கிபி நாலாம் நூற்றாண்டு, அதை விட்டிங்கன்னா அதுக்கப்புறம் எங்கே வருவீங்க நீங்கள்? பதினேழாம் நூற்றாண்டுக்கு தான் வரணும் சிவாஜி. இந்து மன்னர்கள்னு நீங்கள் சொல்கிறதுக்கு இந்த நாலு பேரை தவிர வேறு யாராவது உங்களுக்கு இருக்காங்களா? அதுலேயும் சிவாஜியை வந்து மன்னராக முடிசூட்ட மாட்டேன்னு சொல்லி அட்டம் அடம் பிடிச்சி அட்டகாசம் பண்ணி ரெண்டு தடவை அவரை இருந்தாலும் முடிசூட வச்சு கடைசியில் விஷம் வச்சு கொன்னுட்டாங்க. ம் அது இன்னொரு செய்தி இருக்குது, அது வே வேற ஒரு காணொலியில் நம்ம பேசியிருக்கோம். இது இதுலேயே பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள், தெரிந்த வரலாற்றின் தெரியாத பக்கம் இன்னும் இருக்கும், அதில் பற்றி பேசியிருக்கோம். அப்போது இது இப்படி ஒரு கேவலமான ஒரு ஆட்சி முறையை மறுபடியும் கொண்டு வரணும். அதாவது இவர்கள் நோக்கம் என்னென்னா, நாங்கள் மறுபடியும் சனாதன ஆட்சியை கொண்டு வருவோம், இஸ்லாமிய வெறுப்பை பரப்புவோம், கிறிஸ்தவர்கள் மீதான வன்முறையை திணிப்போம், தலித்துகள் மீதான வன்முறையை செய்வோம் அப்படிங்கிறத தான் இன்டைரக்டாக என்ன சொல்கிறாங்க, செங்கோலின் வழியாக ஆட்சி செய்யணும். செங்கோல்லாம் யாருக்கும் தேவையில்லை, தேவை வந்து மக்களின் ஜனநாயக உரிமை, மக்கள் ஆட்சி நடக்கணும், மக்கள் சொல்கிறத நீங்கள் செய்யணும், நீங்கள் சொல்கிறத மக்கள் செய்யணும்னு எதிர்பார்க்கக்கூடாது. இவங்க எதிர்பார்க்கறது அதுதானே, நாங்கள் சொல்கிறத மக்கள் எது கேட்கணும், நாங்கள் சொல்கிறத கேட்டு இஸ்லாமியர்களை தூக்கி போட்டு மிதிக்கணும், தலித்துகளை தூக்கி போட்டு மிதிக்கணும், கிறிஸ்தவர்களை தூக்கி போட்டு மிதிக்கணும் அப்படிங்கிறது தானே சொல்கிறீங்க. சிறுபான்மையினரை ஒழிக்கணும், தலித்துகளை ஒழிக்கணும் அப்படிங்கிறது தானே உங்களுடைய ஆட்சியின் நோக்கமாக இருக்குது. அந்த நோக்கத்துக்காக திடீர் பாசத்தில் தமிழ் பா தமிழில் வந்து இவர் வந்து போடுறார். யார்? யோகி. தமிழ் ட்வீட்டு போட்டு இது மாதிரி செங்கோல் ஆட்சியை நாங்கள் கொண்டாட போகிறோம் அப்படின்னு. உங்கள் பஜனையெல்லாம் எங்களுக்கு தெரியும், இந்த பஜனை வந்து வே தமிழ்நா தமிழ்நாட்டை தவிர வேறு எங்கே வேணால் வே வேகுமே தவிர அந்த பருப்பு வந்து தமிழ்நாட்டில் வேகாது அப்படின்றது எங்களுக்கு இல்லை, உங்களுக்கே நல்லா தெரியும். கரெக்டு தானே? நீங்கள் இங்கே தமிழ தமிழர்கள் பக்தியோடு இருப்பாங்க, கோயிலுக்கு போவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஒருபோதும் பாஜகவுக்கு ஆதரவாக இருக்க மாட்டார்கள் அப்படிங்கிறது தமிழர்களுக்கு இல்லை, பாஜகவுக்கே தெரியும். அப்படிங்கிறதோட இந்த செய்தி, இந்த புது பாசம், செங்கோல், புதிய புதிதாக தமிழ் பாசம், எமர்ஜென்சியை பற்றி பேசுகிறதுக்கு பின்னணியில் இருக்கக்கூடிய இவர்களின் இந்த குயுக்தியான சிந்தனை என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை, எதுக்காக இதை நம்ம சொல்கிறோம்னா, இவர்களுக்கு திடீர் திடீர்னு தமிழ் மேலே பாசம் வரும். திடீர்னு திருவள்ளுவர் சிலையை நாங்கள் கொண்டு போய் காசியில் வைக்கிறேன் அப்படிம்பாங்க. வைக்கிறேன்னு சொல்லிட்டு அங்கே கொண்டு போய் சாக்கடையில் போட்டாங்க. சரியா? அதே போலவே நம்ம பிரதமர் என்ன பண்ணுவார், திடீர் திடீர்னு தமிழ்லேருந்து பாட்டெல்லாம் எடுத்து பாடுவார். திருக்குறளை எடுத்து பாடுவார். அந்த சங்க இலக்கியத்தில் இப்படி சொல்லியிருக்கும்பார், தமிழை போல ஒரு பழமையான மொழி இருக்கா அப்படின்னு திடீர்னு அடிச்சு விடுவார். இதுக்கெல்லாம் முக்கிய காரணம் என்ன, அதை நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இலக்கியமாக இருந்தாலும் சரி, அரசர்களாக இருந்தாலும் சரி, சரியா, பாரம்பரியம் என்று பார்த்தாலும் சரி, வட இந்தியாவுக்குன்னு எதுவுமே கிடையாது. அதுதான் விஷயமே. வட இந்தியாவில் எந்த பாரம்பரியமும் கிடையாது. பெரிய அரசர்கள்னு எடுத்தோம்னா அவர்கள்லாம் யாராக இருந்தாங்கன்னா பௌத்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாங்க. கடைசியாக இருந்த ஹர்ஷவர்தன் கூட பௌத்த மதத்தை சார்ந்த மன்னர் தான். சரியா? அதே போலவே பார்த்தீங்கன்னா புலிகேசின்னு ஒரு மன்னர் இருந்தார். அந்த மன்னர் வந்து கடைசியில் நரசிம்ம பல்லவனால் தோற்கடிக்கப்பட்டார். ஸோ இவர்களுக்கு வட இந்தியாவில் வெற்றி பெற்ற மன்னர்கள் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் எடுத்தாங்கன்னா, ஒன்று அவங்க பௌத்த மன்னர்களாக இருக்கிறாங்க, இல்லை இஸ்லாமிய மன்னர்களாக இருக்கிறாங்க. இவர்களுக்கு இந்து மன்னர்கள்னு அடையாளம் காட்டுவதற்கு யாருமே இல்லைன்றது தான் ஒரு பெரிய பிரச்சனை. இவர்கள் ரஜபுத்திரர்கள் ரஜபுத்திரர்கள்மாங்க. எல்லா ரஜபுத்திரர்களும் அக்பரோடு இணக்கமாக தான் போனாங்க, ஒன்று ரெண்டு பேரை தவிர. அங்கே மட்டும்தான் சண்டை நடந்தது, சித்தூர் போன்ற இடங்களில் மட்டும்தான் சண்டை நடந்ததே தவிர மற்ற எல்லா ரஜபுத்திர மன்னர்களும் அக்பரோடு இணக்கமாக போயிட்டாங்க. அக்பரே வந்து ஒரு இந்து பெண்ணை திருமணம் செய்து அந்த இந்து பெண்ணுக்கு பிறந்த ம மகன் தான் ஜஹாங்கீராக ஆட்சிக்கு வர்றார். சரியா? ஜஹாங்கீரின் மகனாக ஷாஜகான் ஆட்சிக்கு வர்றாரு, ஷாஜகானின் மகனாக அவுரங்கசீப் ஆட்சிக்கு வர்றாரு. அதாவது அவுரங்கசீப் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவுரங்கசீப்போட கொள்ளுப்பாட்டி யாருன்னு பார்த்தா அது ஒரு இந்து பெண். சரியா? அதே போலவே பார்த்தீங்கன்னா ஆதில் ஷான்னு சொல்லி இங்கே இருந்த ஒரு சுல்தான், டெக்கான் சுல்தானேட்னு சொல்லுவாங்க, ஆதில் சுல்தானேட்னு சொல்லுவாங்க. ஆதில் ஷான்னு ஒருத்தர் ஒரு இந்து தம்பதிகளுக்கு குழந்தைய பிறக்கலை, தன்னிடம் வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஜாகீர்தாராக வேலை பார்த்தா ஒரு இந்து தம்பதிகளுக்கு குழந்தை பிறக்கலைன்னு சொல்லி அவங்க வேண்டுறப்போ அவர் என்ன சொல்கிறாரு, ஒரு சுஃபி துறவியோட தர்காவை சொல்லி அங்கே போய் ஒரு ஒரு வாரமாக இன்னும் அங்கே படுத்து தூங்குங்க, அவரோட அருளில் குழந்தை பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. யார்? ஒரு இஸ்லாமிய மன்னர் ஒரு இந்து தம்பதிகளுக்கு சொல்கிறார். அந்த இந்து தம்பதிகளுக்கு பிறந்த குழந்தை தான் யார்? சத்ரபதி சிவாஜி.
புரியுதுங்களா? ஒரு இஸ்லாமிய மன்னனின் ஆலோசனைப்படி ஒரு தர்காவில் போய் இவங்க சாமி கும்பிட்டு அதன் அதன் மூலமாக பிறந்ததுன்னு சொல்லல, அந்த நம்பிக்கையின் போது பிறந்த குழந்தையாக இருந்தவர் தான் மா ஒரு பெரிய இந்து சாம்ராஜ்யத்தை உருவாக்குகிறேன்னு கிளம்பி வந்த சத்ரபதி சிவாஜி. இந்தியா இந்தியா முழுவையும் எப்படியாவது நான் முகலாயர் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லி கிளம்புன அவுரங்கசீப்போட கொள்ளுப்பாட்டியே ஒரு இந்து பெண் தான். ஸோ இங்கே இவர்கள் தான் தேவையில்லாமல் இந்த இந்து முஸ்லீம் இந்து முஸ்லீம்ன்ற பிரச்சனையை கிளப்பிட்டு இருக்கிறாங்களே தவிர வட இந்தியாவில் இவர்களுக்கு அடையாளம் காட்டுவதற்கு இந்து மன்னர்களே இல்லைன்றதுனால தான் இந்த புது தமிழ் பாசம், தமிழோட பாரம்பரியம், தமிழ் செங்கோல் அப்படிங்கிற விஷயம்லாம் அதிலிருந்து தான் கிளம்புதே தவிர தமிழர்கள் மீது உண்மையான பாசமும் கிடையாது, ஒரு அக்கறையும் கிடையாது இவர்களுக்கு என்பது நமக்கு நல்லா தெரியும். அதே போல் அவர்களுக்கும் நல்லா தெரியும். நம்ம அக்கறையிலெல்லாம் சொல்லலை, நம்ம எப்படியா ஏமாத்தலான்னு பார்க்குறோன்றது தான் அவங்களுக்கும் தெரியும். அந்த செய்திகளை இந்த அளவில் நாம் புரிஞ்சுக்கிறது நல்லதுன்னு நினைக்கிறேன். உங்கள் க கருத்துக்களை பின்னோட்டத்தில் சொல்லுங்கள். நானும் உங்கள் கருத்துக்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கிறேன். அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.